அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பனிரெண்டு ராசிகளில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இருப்போம். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கும்பம் ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பன்னிரெண்டு ராசிகளில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் இரண்டாம் இடத்துல கும்பம் ராசிக்காரர்களுக்கு அமர்ந்திருக்காரு. அலுவல் சுமையும் அலைச்சலும் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அது தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. குடும்ப நலனுக்காக இரவு பகல் பாராம நீங்க உழைத்து கொடுப்பீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சில இடையூறுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதையெல்லாம் புறந்தள்ளி காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு பண வரவு இருக்கும். ஆனால் அந்த பண வரவு தாமதமாகத்தான் கிடைக்கும். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில் புதிய முயற்சிகளை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நீண்ட நாளாக விற்காம கிடந்த நிலத்தை கூட விற்று காட்டக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாகும். புதன் நான்காம் இடத்துல இருக்கிறாரு. வேடிக்கையாக பேசி வாடிக்கையாளர்களை கவர்ந்து எடுக்கக்கூடியவர்களாக இந்த கும்பராசிக்காரர்கள் இனி இருப்பீங்க. கூட்டு தொழிலுக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவீங்க. குரு மூன்றாம் இடத்துல இருக்காரு. வழக்கறிஞர்கள் சிறப்பாக வாதம் செய்வாங்க. மருத்துவத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா இளம் மருத்துவர்கள் சாதனை படைப்பாங்க. சுக்கிரன் ஒன்று இரண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். ஆசைப்பட்ட பெண்கிட்ட காதலை வெளிப்படுத்துவீங்க. சனி ஒன்றாம் வீட்டில் இருக்காரு. வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவைப்படுது. இரும்பு தொழில் சற்று உங்களுக்கு சறுக்கலானதாக இருக்கலாம். ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. கடன் சுமையால் கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாம் மாறப்போகுது. கேது எட்டாம் இடத்துல இருக்காரு. வீடு விவகார வீட்டு விவகாரத்தை நீங்கள் வெளியில் கொண்டு போகாமல் இருக்கிறதே நல்லது. இப்படி ஒவ்வொரு வாரமுமே ஒரு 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 மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற தகவல்கள் சொல்லப்படுது. நீங்கள் கும்பம் ராசி அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கும்பம் என்று பதிவிடுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பணி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. சுமூகமான பணியாக தான் போகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். கனிவான அணுகுமுறையால் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து காணப்படும். பணியாளர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனையை கேட்டு விற்பனையை அதி அதிகரிப்பாங்க.
மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும் என்றாலும் சமாளித்து விட முடியும் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள் அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப சுமூகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து ஆறு. வழிபட வேண்டிய தெய்வமாக பார்த்தசாரதி பெருமாள் உங்களுக்கு சொல்லப்படுது. இதனால் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பார்த்தசாரதி பெருமாளுடைய பெயரை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து உங்களுடைய அன்றாட பணிகளை தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் நன்மையாகத்தான் இருக்கும். குறிப்பாக நீங்கள் கும்பம் ராசிக்காரர்கள் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ராசியை பதிவிடுங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வாரமும் தொடங்கும் போதும் இந்த வாரம் நாம் இது எது நடக்கும் அப்படின்னு யோசிச்சு வச்சுருப்போம். ஆனால் அவையெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்கும். அதற்கு தான் ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் விலகி போகக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். மூன்று பத்து அதிபதி செவ்வாய் உங்களுக்கு உச்சம். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில தொழில் வாய்ப்புகள் கூட கைகூடி வரும். முயற்சிகள் அனைத்தும் லாபமாக மாறும். அதனால் நீங்கள் எந்த ஒரு முயற்சியை எடுப்பதும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகத்தான் முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். இதுவரை இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் குறையும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராகும். வறுமையில் வாடிக்கையாளர்களுக்கு வாழ்க்கையில் வசந்தம் வீசும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். திருமண தடை அகலும். மேலும் விரும்பிய வரன் கைகூடும். மனதுக்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும். திருமணமான தம்பதியினர் மகிழ்ச்சியுடன் இல்லறம் நடத்துவாங்க. வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டம் உண்டாகும். மனைவி மூலமாக திடீர் அதிர்ஷ்டம், உயில் சொத்து, எதிர்பாராத தன வரவு இவைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. புதிய சொத்து, பொன் பொருள் சேர்க்கை மனதை மகிழ்விக்கும். தாய் வழியில மனக்கவலை, கருத்து வேறுபாடுகள் இவை எல்லாம் அகன்று போகும். இது மட்டும் இல்லாமல் வேலையாட்களினுடைய ஒத்துழைப்பு சிறப்பானதாக இருக்கும். கை கால் வலி, உடல் அலுப்பு இவையெல்லாம் குறையும். பரம்பரை நோய்கள் வைத்திய வைத்தியத்தில் சீராகும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மேலும் உங்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பசுவுக்கு அகத்தை அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த வாரத்தில் தான் தை அமாவாசையெல்லாம் முடிந்திருக்கிறதால உங்களுக்கு மிகவும் நல்ல பலன்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்படி கும்பம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. சந்திரன் ராசியை பொறுத்தவரை சனி முதல் வீட்டில் இருக்கிறதால இந்த காலம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இல்லை. ஆனால் இது இருந்த போதிலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் யோகா மற்றும் உடற்பயிற்சி உட்கொள்வது மேற்கொள்வது மிகவும் நல்லது.
பொதுவாகவே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம நிறைய முயற்சிகளை மேற்கொள்வோம். ஆனால் குறிப்பிட்டு இந்த யோகா, உடற்பயிற்சி இவையெல்லாம் மேற்கொள்ளும் போது அது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல முறையில் பயன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாதியில் எதையும் நிறுத்தாமல் உங்களுடைய முயற்சியை முழுமையாக போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலன் உங்களுக்கு மிகவும் நன்மையில் தான் அமையும். இந்த வாரம் உங்களுடைய நிதி வாழ்க்கையில் ராகு சந்திரன் ராசியில் இருந்து இரண்டாவது வீட்டில் அமைந்திருப்பதால் நீங்கள் புதிய உற்சாகமான சூழ்நிலையில் சந்திப்பீங்க. இது உங்களுக்கு நல்ல நிலையில் நிதி பலன்களை தருவது மட்டும் இல்லாமல் நிதி நிலையும் முன்பை விட மிகவும் வலுவாக இருப்பதாக தோன்றும். இந்த வாரம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய நகைச்சுவையான நடத்தை வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் நல்ல ஒரு முறையில் மாற்ற மாற்றப்படும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினிடமிருந்து திடீரென சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரம் மற்றவர்களிடமிருந்து முற்றிலும் மாறுபட்ட உங்களுடைய வேலை செய்யக்கூடிய பணி பல பெரியவர்களை உங்களை நோக்கி ஈர்க்கும். குறிப்பாக தொழிலதிபர்கள் இதன் மூலமாக அதிக பயனடைய போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இது புதிய முதலீட்டாளர்களை பொறுத்தவரைக்கான மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் மற்றவர்களிடமிருந்து அவர்களுடைய பணிக்கான பாராட்டுகளை மாணவர்கள் குறைந்த உழைப்பு பாராட்டுகளை பெற உதவும். இந்த காலகட்டத்தில் ஐடி, இன்ஜினியரிங் போன்ற படிப்புகளை படிக்கக்கூடிய மாணவர்கள் குறைந்த உழைப்புக்கு பிறகும் நல்ல ஒரு முடிவுகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த தேர்வில் தோற்றாலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் இதை கவனமாக பார்க்கணும். உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா ஓம் சிவ ஓம் சிவ ஓம் என்று தினமும் இருபத்தி ஒரு முறை நீங்கள் சொல்லி வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்கள் நீங்கள் இந்த வாரத்தில் எந்த ஒரு பயமும் வேண்டாம், உங்களுக்கு நிச்சயமாக எல்லாமே நன்மையிலேயே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு இந்த வாரத்தில் பலன்கள் மிகவும் நல்லா இருக்குது. நீங்கள் நவகிரகங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனாக தான் அமையும். அதனால் எந்த ஒரு க கஷ்டமும் கிடையாது. அப்ப அவ்வப்போது உடல்நிலையில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்பட்டு மறையலாம். ஆனால் அதில் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு மறைந்து போகும். அதனால் நீங்கள் எப்போவுமே சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. கும்பம் ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் அதிகாலையிலேயே வந்து சேரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமையலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொதுவில் புகழ் கூடக்கூடிய வாரமாக அமையும். அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில் இருந்து புகழ் உங்களை வந்து சேரும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றியும் அதன் மூலமாக பண வரவும் ஏற்படும். தொழில் சம்பந்தமான முன்னேற்றம், உயர்வான பதவிகள் சிலருக்கு பெறக்கூடும். உத்தியோகத்தில் சிலருக்கு விரும்பிய இடமும் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். சிலருக்கு சக பணியாளர்களின் வேலையும் செய்ய நேரிடலாம். சொந்த தொழில் வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்கு ஏற்ற வருமானம் வந்து சேரும். கூட்டு தொழிலில் வியாபாரம் நன்கு நடைபெற்று எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். பணியாளர்களுடைய திறமையை பாராட்டி உங்களுக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். சம்பள உயர்வு வழங்கி உற்சாகம் ஊட்டுவாங்க. மேலும் குடும்பத்தில் பண வரவு அதிகரிக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். அதில் நீங்கள் பங்கு கொள்வீங்க. கலைஞர்கள் பிரபல நிறுவனத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி மாலை சூட்டுங்க. அது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு கும்பம் ராசிக்காரர்களுக்கு துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பன்னிரெண்டு ராசிகளில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோவை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.